நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாமா? நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்திலே பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை எல்லாரும் வாசிக்கலாம். பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்திற்கு போனான். அவ பாருங்க, தேவனால் அழைக்கப்பட்டவன், நசரேய விரதம் உள்ளவன், தேவனுடைய கரத்திலே உண்டாக்கப்பட்டவன். இவனுடைய அழைப்பு ஸ்பெஷலு, கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருக்கிற அபிஷேகம் பெருசு. ஆனா ஃபர்ஸ்ட் வேதம் சொல்லுகிறது, அவனுடைய கண்களால் ஒரு வேசியை அவன் பார்க்கிறான். அவன் எதுல மிஸ்டேக் ஆகுறான், எதுல தவறான் அப்படின்னு சொன்னா, அவனுடைய கண்கள் தவறான ஒரு ஒரு லேடியை பார்க்குது. உடனே அவனுடைய வாழ்க்கை பாருங்க அப்படின்னா அப்படியே கரைபடுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கை வந்து எதனால கரைப்படுது அப்படின்னா கண்களினால தான். நீங்க இரண்டாவது ஒரு வசனத்தை வாசிங்க, பதினாலாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, ஏழாவது வசனம், அவன் போய் அந்த பெண்ணுடனே பேசினான், அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமாயிருந்தாள். இது அடுத்தது, அவள் அவன் போய் அந்த பெண்ணுடனே பேசினான், அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமாயிருந்தான். அடுத்து மூன்றாவதாக நீங்கள் நியாயாதிபதிகள் நியாயாதிபதிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது, சிம்சோன் திம்னாத்திற்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு. கவனிங்க, பெண்ணை கண்டு, ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணை பார்த்தான், அடுத்து ஒரு பெண்ணை கண்டு, அடுத்து ஒரு பெண்ணை கொண்டு. அப்போ இவ்வளவு பலசாலியான ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கையிலே விழுந்து போறதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவன் வந்து தன்னுடைய கண்களால பார்த்ததுதான் காரணம். ஆனா ஒரு ரொம்ப கொடுமையான ஒன்று என்ன அப்படின்னா, இவன் கண்ணுனால தப்பு பண்ணானா, கண்ணுனால அவன் சரீரம் முழுவதும் இருள் அடைஞ்சிருச்சா. இவங்க பெலிஸ்தியர் அவனை பிடிக்கும் போது என்ன பண்றாங்கன்னா, நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரத்துல பதினாறாம் அதிகாரம் நீங்கள் வந்து இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், பதினாறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் போது, பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கு போட்டு சிறைச்சாலையிலே மாவரத்து கொண்டிருக்க வைத்தார்கள். ஹலோ, இவங்க இவன் வந்து தன்னுடைய கண்களினால தவறு செய்தவன், கண்களினால ஆண்டவருக்கு பிரியமற்ற வாழ்க்கையை வாழ்ந்தவன். ஆனா இந்த பெலிஸ்தியர் சத்துரு முதல்ல அவனை பிடிச்ச உடனே எதை மட்டும்தான் பிடுங்கிட்டான் அப்படின்னு சொன்னா, அவனுடைய கண்கள் ரெண்டையும் பிடுங்கிட்டாங்க. ஏன் காலை முறிச்சிருக்க வேண்டியதானே?
கையை முறிச்சிருக்க வேண்டியது தானே, எதுக்கு கண்களை பிடுங்கணும்? அப்ப நான் நம்புறேன், பிசாசை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தினால நம்மளை பாவம் செய்ய தூண்டுகிறானோ, எந்த காரியத்தை வைத்து நம்மை அடிமைப்படுத்துகிறானோ, எந்த காரியத்தை வச்சு பணத்தை கொடுக்கிறானோ, எந்த காரியத்தை வச்சு பொருளை கொடுக்கிறானோ, அதே காரியத்தை வைத்து தான் நம்மளையும் அழிக்கணும்னு நினைப்பான். அப்போ இங்க அவனுடைய கண்கள் பிடுங்கப்படுகிறது. கண்கள் பிடுங்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த பலம் இருந்தும் அவனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அது யூஸே இல்லாம போயிடுச்சு. சிம்சோனை பார்த்தால் பயந்து நடுங்குவாங்க. அவன் வர்றான்னு சொன்னா யாருக்குமே அல்லு இருக்காது. கழுதையினுடைய தாடை எலும்பிலே ஆயிரம் பேரை கொன்றவன் அல்லவா, சும்மா விட்டுருவாங்களா? ஆனா இன்றைக்கு தன்னுடைய ரெண்டு கண்களும் பிடுங்கப்பட்டதுக்கு பிற்பாடு வேடிக்கை காண்பிக்கிற பொருளாய் மாற்றப்பட்டு விட்டான். அவனுக்கு கண்ணு தெரியல. உன்னை குத்துனவன் யார் சொல்லுப்பா, உன்னை இடிச்சவன் யாரு சொல்லுப்பா, உனக்கு முன்னாடி இருக்கிறவன் யாரு சொல்லுப்பா. இவ்வளவு பலசாலியா இருந்த மனுஷன் அவர்களுக்கு முன்பாக கூனி குறுகி போய் நிற்கிறான். காரணம் என்ன அப்படின்னா தன்னுடைய கண்களை மனம் போன போக்குல விட்டது தாங்க காரணம். உங்க கண்ணு சொல்றதெல்லாம் நீங்க பாத்திரக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க கண்களை கண்ட்ரோல் பண்ணணும். உங்க கண் கண்களை கண்ட்ரோல் பண்ணணும். பிசாசு அப்படிதான் சில இடத்துல முயற்சி எடுப்பான். உங்க கண்களால பார்க்கிறதற்கு உங்களை உற்சாகப்படுத்துவான். இல்ல இந்த நீங்க வந்து இதை அப்படியே திருப்பி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், அப்புறம் பதினான்கு மூன்று, அதுக்கப்புறம் பதினாறு ஒன்று, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்களால பார்த்து, இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்குள்ள வச்சு, மூணாவது அடிமையாகிறான். அப்போ கண்களில் ஒரு ஒரு காரியத்தை நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கண்ணுல பார்க்கிறோம். அடுத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய இருதயத்துல வச்சு யோசிக்க ஆரம்பிக்கிறோம். மூணாவது அது என்ன பண்ணுதுன்னா அதே பிரச்சனை நமக்கு அடிமையா மாறுது. இன்னைக்கு எந்த காரியத்தை உங்களுடைய கண்களால பார்க்கிறீர்களோ அது அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனைக்குள்ள, உங்களுடைய மெமரிக்குள்ள பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க அதை வச்சு என்ன பண்ண ஆரம்பிச்சுவீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அதை வச்சு நீங்க திங்க் பண்ணி அதை பெருசு பண்ணுவீங்க. அதற்கு பிறகு அதற்கு அடிமையாகவே மாறிவிடுவீர்கள். ஆண்டவரே, எனக்கு இந்த சிம்சோனுடைய நிலைமை எனக்கு என்ன பண்ணிடக்கூடாதுன்னா வந்துடவே கூடாது, வந்துடவே கூடாது. எனக்கு ஒரு கிருபை கொடுங்க ஆண்டவரே. என்னுடைய கண்களெல்லாம் நான் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்யாணமானவர்களுக்கும் நான் சொல்றேன், நீங்கள் தகப்பனாக இருப்பீர்கள், தாயா இருப்பீர்கள், கேர்ஃபுல்லாக இருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா. இன்னொருத்தருடைய இன்னொருத்தரை உங்களுடைய கண்களினால பிடிக்க விடக்கூடாது. உங்களுடைய கண்களினால இன்னொருத்தருடைய அழகை நீங்க ரசிக்க கூடாது. அது தவறு, அது ரொம்ப தவறு. அது தவறான இடத்துல உங்களை வழி நடத்தும். அது பாவமான இடத்துல உங்களை கொண்டு போய் நிக்க வைக்கும். சிலருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வந்துருது. அதான் நம்மளை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்களே, ஒரு வாலிப பையன் அப்படின்னு சொன்னா அந்த வாலிப பையன் ஒரு பொண்ணோட பேசிட்டு இருந்தாலோ, ஒரு வாலிப தங்கச்சி ஒரு பையனோட பேசிட்டு இருந்தாலோ உடனே அந்த உலகம் வந்து வித்தியாசமா பார்க்கும். அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலங்கள் அப்படி பார்க்கறது இல்லை. ஆனா கொஞ்சமாவது ஒரு வித்தியாசமா பார்க்கும். அது ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்கன்னா ஏன் இவங்க பேசுறாங்க அப்படின்னு பார்க்கும். ஆனா ஒரு கல்யாணமான ஒரு நபர் வந்து பேசிட்டு இருக்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு கல்யாணம் வந்து ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. இவங்களுக்கு தான் மேரேஜ் ஆச்சு, இவங்களுக்கு தான் மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனவங்க மேல நிறைய பேருக்கு ஒரு பயம் வந்துடுது, ஒரு பயபக்தி வந்துடுது. அவ்வளவுதான், இவங்க இவங்கள்ட்ட வந்து நல்லா சோசியலா பழகிடலாம், இவங்க வந்து எதுவுமே தப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்னு. ஆனா கேர்ஃபுல், நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரத்தை இன்றைக்கு தவறாய் பயன்படுத்துகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க, நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா நான் சொல்றேன், மனுஷனை பார்க்கறதற்கு கர்த்தருடைய கண்கள் மனுப்புத்திரன் மேல நோக்கமா இருக்கிறது. கர்த்தர் பார்க்கிறார். ஆண்டவருடைய கண்களுக்கு யாரும் தப்பு வைக்கவே முடியாது. சோ திருமணமான ஆண்டவருடைய பிள்ளைகளும் உங்களுடைய பார்வையில நீங்க எப்படியா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கவனமா தான் இருக்கணும் உங்களுடைய பார்வையில. நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை இதை குற்றப்படுத்துவதற்காக சொல்லலை. மனநிலைமை பாதிக்கப்பட்ட ஒரு நை ஒன்பது வயது ஒன்பது ஒன்ப ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற ஒரு ஒரு வாலிப தம்பியை சந்தித்தேன். அந்த வாலிப தம்பியினிடத்துல, நீ ஏன் இப்படி மன அழுத்தத்துக்குள்ள ஆளாயிட்ட, நீ ஏன் இப்படி தூங்குறது இல்லை, ஏன் உனக்கு நீ இப்படி இருக்கு, வாழ்க்கை என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப நேரம் தாண்டி அவன் ரொம்ப ஷாக்கான ஒரு நியூஸ் சொன்னான். அப்படின்னா அவனுடைய தகப்பனாருடைய அந்த லேப்டாப்ல வந்து தேவையற்ற சில படங்கள் வந்து அங்கே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்து அந்த படங்களை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி நான் அதை ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சு அந்த படத்தில் இருக்கிறது மாதிரி நான் நடந்துக்கணும்னு ஆசைப்பட்டதுனால என் வாழ்க்கை இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சு, எனக்கு திரும்ப திரும்ப அது வருது, என்னால் தூங்க முடியல அப்படின்னு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதான் என்னிடத்துல. ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதுவான். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவரே என்னுடைய கண்களை காத்து கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவர் தான் உங்களை காப்பாத்துறாரு. பிரதர், நீங்க பார்க்கறத கர்த்தர் தான் மறைக்கிறாரு. சிஸ்டர், நீங்க பார்க்கறது எல்லாத்தையும் கர்த்தர் தான் மறைக்கிறாரு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்க. நீங்க வருகிற புதிய ஆண்டுல ஒரு உடன்படிக்கையோட போங்க. இனி என் கண்ணுனால கர்த்தருக்கு விரோதமா எதையும் பார்க்க மாட்டேன். வாலிப தம்பி தங்கச்சி ஒரு முடிவு எடுக்கணும். உன் கண்களை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்றதான் பெரிய சவால். அதுலதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அது ஒரு மிகப்பெரிய பலன். அதுல மட்டும் நீங்க கரெக்டா இருந்துட்டீங்க அப்படின்னா நீங்க கால் வைக்கிற எல்லா பாதைகளும் வெளிச்சமா இருக்கும். உங்களுக்கு இருளே இல்லை. நீங்க சரியான வழியிலே நடப்பீர்கள். உங்களுடைய செலெக்ஷன் கரெக்டா இருக்கும். ஆண்டவர் உங்க கூட பேசுவாரு. உங்க பாதையை அறிஞ்சு நீங்க ஓடுவீங்க. ஆமேன்னு சொல்லுங்க. கைகளை அப்படியே உயர்த்தி இன்னொரு விஷயம் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய கண்களை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும் சொல்லுங்க. ஹல்லேலூயா.